வீரம், வேதாளம் போன்ற படங்களை தொடர்ந்து தல Ajith தும் சிவாவும் சேர்ந்து பண்ற படத்தோட டைட்டில் என்னன்னே தெரியாம தல ரசிகர்கள்லாம் ரொம்பவே குழம்பி போயிருக்கிற சமயத்துல தான் திடீர்னு ரிலீஸ் பண்ணாங்க thala57 படத்தோட டைட்டில். ஆமாங்க, Vivegam அப்படிங்கிற டைட்டிலோட Ajith சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு ஒரு வார்பேக் ட்ராப்ல ரிலீஸ் ஆன இந்த டைட்டில் ரிலீஸ் ஆன கொஞ்ச நேரத்திலேயே Ajith ரசிகர்கள் ட்ரெண்ட்ல ஃபர்ஸ்ட்ல கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் இந்த படத்தோட டைட்டிலோட ரகசியம் புரியாம Ajith ரசிகர்கள்லாம் ரொம்பவே குழம்பி போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். டிஜிட்டல் டிசைன்ல இருக்கிற இந்த Vivegam டைட்டில் ரகசியம் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. 9506912610 அப்படிங்கிற இந்த நம்பரோட மொத்த வடிவம் தான் இந்த Vivegam டைட்டில் ரகசியமா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க. thala57 படத்துல இந்த நம்பர் யாரோட தான் இருக்கும்? டைட்டில் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு மண்டை காஞ்சிருச்சு, இதுல நம்பரை வேற கண்டுபிடிக்கணுமா? ஐயோ என்னால முடியாதுப்பா. உங்களை யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்களேன் பாப்போம். இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் Cinema தகவல்களை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Thi Cinemas.